அப்புறம் அந்த கழுத்தோட ஒட்டின மாதிரி ஒரு நெக்லஸ் இருக்கும்ல, இவ்வளோ நீளத்துக்கு, அது எனக்கே கொடுத்துருவியா?
எடுத்துக்கோ, உனக்கு தானே, எடுத்துக்கோ.
அதுக்கப்புறம் அந்த ஒட்டியானம், இது வச்சது, பீட்ஸ் வச்சது.
எடுத்துக்கோமா, உனக்கு இல்லாதா, எடுத்துக்கோ.
அப்புறம் அந்த பெரிய வளையல்மா, இந்த ஸ்டோன்லாம் வச்சிருக்கோம்ல, இந்த சைஸில்.
வளையல் வேணுமா?
ஆ ஆ, அப்புறம் அந்த ஆரம்.
எடுத்துக்கோ. அந்த ஆரமும் வேணுமா?
ஆ.
போ, பீர்வால ஆரம், நகை, பணம் எல்லாத்தையும் வச்சிருப்பேன். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீயே போயிடு. நானும் உங்க அப்பாவும் ரோட்ல பிச்சை எடுப்போம். உன் தங்கச்சி எப்படியாச்சும் போட்டோம், அதை பத்தி உனக்கு என்ன கவலை?
அம்மா, ஏதோ ஆசையாக கேட்டேன்.
போ, உனக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். போய் முதல்ல ரெடி ஆகு. பா. விட்டா வீடையே தொடச்சி எடுத்துட்டு போயிடுவான்.
பா, நீங்கள் எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அம்மா சொன்னாங்க.
ம். ஆமாம்மா.
மாப்பிள்ளை எங்கே பார்க்குறீங்கப்பா?
நம்ம சொந்தக்கார பசங்களில் யாருன்னா கிடைப்பாங்களான்னு பார்த்துட்டு இருக்கேம்மா.
நம்ம சொந்தக்காரங்களா?
ம்.
சரி.
ம்.
நீங்கள் மாப்பிள்ளை பாருங்க.
ஆ.
ஆனால் மாப்பிள்ளை கண்டிப்பாக வெளிநாட்டில் தான் வேலை பார்க்கணும்.
வெளிநாட்டில் இருக்கணுமா?
ஆமாம். அப்புறம் எவ்வளோ நாள் நானும் இங்கேயே சுற்றிட்டு இருக்கிறது? அதுக்கப்புறம் மாப்பிள்ளை மினிமம் ஒரு 2-3 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும், சரியா?
ம்.
ஏன்னா நான் ட்ரெஸ் வாங்கணும், ஷூ வாங்கணும், எனக்கே எவ்வளோ செலவு இருக்குது.
ம். ம்.
அது போக வீட்டையும் பார்த்துக்கணும்ல.
ம்.
அதனால கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிற மாப்பிள்ளையா, வெளிநாட்டு மாப்பிள்ளையா பார்த்து கொடுங்க.
ம். ஏன் அதுக்கு கம்மியாக இருந்தால் உன்னால் குடும்பம் நடத்த முடியாதம்மா?
பா, என்னப்பா இவ்வளோ நாள் நான் இங்கே எப்படி இருந்தேன், அங்கேயும் போய் நான் அப்படியே இருக்கணும்ல. அதுக்கு தான்ப்பா சொல்கிறேன், எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான்.
ம். ம்.
ஆ.
நல்லதுக்கா? ஏண்டி சாப்பாட்டில் எலி மருந்து கலந்து வைக்க சொன்னேன், வச்சிட்டியா?
ஏன்பா வீட்டில் எலித்தொல்லை அதிகமாக இருக்கா?
ஆமாம்மா, பெருசாலிங்க தொல்லை.
பெருச்சாலியா?
ஆ.
சரி, நீங்கள் பாருங்கப்பா, நான் போயிட்டு வரேன்.
ம்.
ஏ ராஜி, ஊர்ல எங்க அண்ணன் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
பேசாம அவனுக்கே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன்டி.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னது?
இல்லைம்மா, காலேஜில் நானும் ஒரு பையனும் லவ் பண்ணோம்.
என்னது லவ்வா?
இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, நாங்கள் பிரிஞ்சிட்டோம். ஆனால் என்னால் தான் அந்த பையனை மறக்க முடியல. இப்போது என்னால் இன்னொரு கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியுமான்னு தெரியலம்மா.
உன்னெல்லாம் நம்பி வெளியே அனுப்புனதுக்கு என்ன அடிச்சுக்கணும். இதெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
அம்மா, நான் இப்போ கூட கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லலை. நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ நான் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்கம்மா, ப்ளீஸ்.